கல்வியை விட்டு மாணவர்கள் வெளியே செல்லாமல் இருக்க எங்களது ஆசிரியர்கள் மாணவர்கள் எங்கு சென்றாலும் தேடி பிடித்து பள்ளிக்கு அழைத்து வந்து விடுவதாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வருகிற ஏழாம் தேதி தேசிய கல்விக் கொள்கை குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் ஆய்வுக் கூட்டத்தை நடத்த உள்ளதாகவும் தெரிவித்தார்.
கண்டிப்பாக செய்வார்கள் என்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்கிறது.
கடந்த காலங்கள்ல நம்ம வந்து ஒவ்வொரு தமிழாகட்டும் இங்கிலீஷாகட்டும் வந்து ஆப்சன்டீஸ் வந்து நிறைய போயிட்டு இருக்காங்க. நம்ம தடுக்கிறதுக்கு
நம்ம இப்போ லாஸ்ட் டூ இயர்ஸாக பார்த்தீங்கன்னா நிறையவே டிராஸ்டிக்கலாக குறைச்சிருக்கோம். நம்ம அஹ், தமிழுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாமே குறைஞ்சிருக்குது. உள்ளபடியாக நாங்கள் ஹாப்பி. ஏன்னா ரிசல்ட் நான் வெளியிட்டனால எனக்கு தெரியும். அது மேக்ஸிமம் நான் பார்க்குறது அதான் நான் பார்ப்பேன். நான் பொதுவாக எவ்வளோ ஆப்சன்டீஸ் இருக்கணும், ஸோ குறைஞ்சிருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம குறைச்சிக்கிட்டே வரோம். நாங்கள் பசங்களுக்கு இப்போ நாங்கள் ஓவரால் நீங்கள் இப்போ ஆப்சன்டீசம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூலுக்கு ஒன்றரை பையன் ஆப்சென்ட் அந்த மாதிரி கணக்கு தான் வருது. அப்படி இருந்தாலும் அது சம்டைம்ஸ் ரீசனபிளான ஒரு ஆப்சன்டீஸாக கூட இருக்கும். அப்படி இருந்தாலும் அந்த பசங்களையும் எப்படியாச்சும் சப்ளிமெண்ட்ரி எக்ஸாமில் நாங்கள் வந்து எழுத வச்சிடுறோம். அது அட் the maximum யாரும் எஜுகேஷன் சிஸ்டத்தை விட்டு போகாமல் இப்போ பார்த்துருப்பீங்க, நேற்று நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நான் முதல்வன் திட்டத்தில் வெற்றி நிச்சயம் என்கிற அளவுக்கான ஒரு திட்டத்தையும் கொண்டு வந்திருக்கு. அட் the maximum பசங்களை பொறுத்த வரைக்கும் எஜுகேஷன் சிஸ்டத்தை விட்டு வெளியில் போகாமல் எங்கே போனாலும் தேடி கண்டுபிடிச்சிடுறாங்க எங்களோட டீச்சர்ஸ். நாலு நாள் வரலாம், பொட்டன்ஷியல் ட்ராப் அவுட்டுன்னு தெரிஞ்சால் கூட நேரடியாக எங்கள் ஹெச்எம்ஸ் எங்கள் டீச்சர்ஸ் நேரடியாக அது கிராமம் எந்த குக்கிராமம் வந்தாலும் சரி உள்ளே புகுந்து அவங்க பெற்றவங்களை வந்து இப்போ கன்வின்ஸ் பண்ணி அந்த பசங்களை கொண்டு வந்து ஸ்கூலில் விடுறதுக்கான அந்த வேலையை நடைபெற்று கொண்டு தான் இருக்கிறது. கண்டிப்பாக எங்கள் டீச்சர்ஸ் நல்லா
பள்ளிகள்ல கழிவறை வசதி இல்லைன்னு
ஆமாம், இந்த ஆண்டும் இந்த ஆண்டும் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் நமக்கு வந்து சாங்ஷன் மட்டும் பண்ணிட்டு திருப்பி நீங்கள் கையெழுத்து போட்டால் தான் அந்த பணத்தையும் தருவேன் என்கிற அளவுக்கு தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஏழாம் தேதி அன்று எங்களுடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்து இந்த ரிவ்யூ மீட்டிங் நடக்கின்றது. அது சார்ந்த ஒரு நல்ல முடிவை அன்றைக்கு நாங்கள் எடுத்தோம்.